வணக்கம் மக்களை, உங்களை அன்புடன் வரவேற்பது Vellakovil Murugesh யூடியூப் சேனலுங்க. மக்கள்ஸ், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இந்த வாக்கியத்தை எந்த ஒரு நல்ல செயலுக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் நீங்க ஒரு மந்திரமா வச்சு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது நல்ல விஷயமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த முயற்சி விஸ்வரூப வெற்றியாக தான் நண்பா போய் முடியும். இதில் மாற்று கருத்தே கிடையாது, பொய் கிடையாது, அப்பட்டமான உண்மை. சரிங்களா? எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு கஷ்டமானதாக வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு பெருசாக வேணாலும் இருக்கட்டும், தொடர்ந்து விடாமுயற்சி அப்படிங்கிற ஒன்று நாம் செய்யும்போது அது விஸ்வரூப வெற்றியாக தான் முடியும் நண்பா. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு மிக முக்கியமானது ஒன்று கல்வி. சரிங்களா? கல்வியில் இப்போ ஒரு புத்தகத்தை நம்ம படிக்கணும்னு வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த புத்தகத்தை ஒரே நாளில் ஃபுல்லாக படிச்சிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கணும். ஒரு நாளைக்கு கொஞ்சம் படிக்கிறோம் அப்படின்னா அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் படிக்கணும். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் முதல்ல நம்ம படித்ததையும் ரிவைஸ் பண்ணிக்கணும், அதை ஞாபகப்படுத்திக்கணும் மறுபடியும். அப்போ தான் அது தொடர்ந்து ஞாபகத்தில் இருக்கும், புரிஞ்சு படிக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நீங்கள் முயற்சி பண்ணி படிச்சீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக அந்த புத்தகத்தை முடிப்பீங்க. அது எவ்வளோ நாளுங்கிறது மேட்டரே கிடையாதுங்க. எவ்வளோ நாள் வேணாலும், ஒரு வருஷம் வேணாலும் எடுத்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கும்போது அந்த முயற்சி விஸ்வரூப வெற்றியா, அதாவது அந்த புத்தகத்தையே படித்து முடிச்சிடுறீங்க. எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் தெரியும், அந்த அளவுக்கு ஆயிடுது. சரிங்களா? அப்புறம் கடப்பாறை கரைச்சா கல்லும் கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கல்லை போய் நீங்கள் உடனே கரைக்கும்னு நினைச்சீங்கன்னா தண்ணியில் போட்டாலும் அது கரையாது ஒரு பாறையை. அதுவே ஒரு கடப்பாறை வச்சு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய மலைச்சோடு பாறையாக இருந்தாலுமே கண்டிப்பாக அது கரையும் இல்லைங்களா? உண்மைதானே? ஸோ அதே மாதிரி தான் ஒரு சிலை எடுத்துக்கங்க. சிலை எப்படி வந்தது? ஒரே கல்லில் செய்யப்பட்ட ஒரு சிலை ஒரே நாள்ல எல்லாம் உடனே இந்த காலத்து மாதிரி எல்லாம் மிஷின் வச்சு சர்ன்னு அறுத்தெல்லாம் பண்ண முடியாதுங்க. அப்போவெல்லாம் அது கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி விடாமுயற்சியோட ஒரு மனதோட நம்பிக்கையோட செதுக்கி கொண்டு வந்தாதான் ஒரு சிலை முழுமையா அழகா வரும். சரிங்களா? அது விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி ஆகுது. ஓகேங்களா? அதே மாதிரிதான் இப்போ நீங்க ஒரு எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்றீங்கன்னு வைங்க. அது என்ன எக்ஸாமாக வேணாலும் இருக்கட்டும், உடனே நீங்க எடுத்த உடனே அப்ளை பண்றீங்க. ஸ்கூல் காலேஜும் முடிச்ச உடனே அந்த நோட்டிஃபிகேஷன் வருது, அப்ளை பண்றீங்க. உடனே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிடுறோம்னு நினைக்கிறது முடியாது. ஒரு சிலருக்கு லக் இருக்கலாம். லக்கை எல்லாரும்
நீதானே
சரிங்களா? லக்கு அப்படிங்கிறத வந்து எல்லாத்துக்கும் கிடைச்சிடாதுங்க. அப்புறம் நம்ம லக்கை வந்து எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா எதிர்பார்ப்புகள் இருந்து அது நமக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா அது மிகப்பெரிய வருத்தங்களை உண்டாக்கும். ஸோ எதுலுமே எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நம்ம முயற்சி செஞ்சு முன்னேறதுக்கு பார்க்கணும் எதுவாக இருந்தாலும். ஸோ அதுதான் நம்ம சொல்ல வர்றது. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணீங்கன்னா, விடாமுயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக விஸ்வரூப வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதா ஒரு மறுக்க முடியாத உண்மை. சரிங்களா? என்ன வேணாலும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய விஷயமா வேணாலும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய செயலாக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது முடியாது அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு நல்ல செயலாக இருந்து முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அதை முன்னெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக, ஆனால் எடுத்த உடனே எதையும் எடுத்த உடனே மலையை முறிக்கிறதெல்லாம் ஆகாதுங்க. எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக, தினமும் கொஞ்சமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் நினச்ச உயரத்தை அடைய முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, யூடியூப் தொடங்கின புதுசில் பார்த்தீங்கன்னா வியூஸே போகாது, சப்ஸ்கிரைபரும் வரவே வராது. 50 60ன்னு மெதுவாக தான் ஏறிக்கிட்டு இருந்தது. பட் நாம் உடனே ஏறுறதுக்கு என்ன வழி, என்ன பண்ணணும்? அது பணம் கட்டி சப்ஸ்கிரைப் வாங்குறது, வியூஸ் வாங்குறதெல்லாம் இருக்குதுங்க. பட் அதுக்கு நான் போகலை. நம்மளை வந்து பிடிச்சி அவங்களா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கணும். நம்ம அப்போதைக்கு பணம் கட்டி பண்ணோம்னா அது அப்போதைக்கு தான், நிலையானது கிடையாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணினேன், வீடியோ போட்டேன், தினமும் கற்றுக்கிட்டேன், என்ன பண்ணணும், எல்லாத்துக்கும் என்ன தேவை, என்ன தேடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு தேவையானதை நம்ம செய்யும்போது இப்போ பார்த்தீங்கன்னா 11K 11,000 subscriber வச்சுருக்கிற வியூஸும் நமக்கு தேவையான அளவுக்கு நார்மலாக போகுது. சரிங்களா? இன்னும் நமக்கு மானிட்டைசேஷன் வாங்குறதுக்கு வந்து வியூஸ் இன்னும் நிறைய இருக்கவே கிடைக்க வேண்டியது இருக்குது. பட் அது இப்போது 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா 1000 வியூஸ் கிடைக்கும். அதாவது வாட்ச் ஹவர்ஸு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணுன்னா 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு 10 நாள் 20 நாள்லேயே அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. பட் அதுக்கு நம்ம போக போகிறது கிடையாது. Because நம்மளுடைய சொந்த முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு இது கண்டிப்பாக அதுவும் ஒரு நாள் நடைபெறும். அப்போ நான் உங்களுக்கு இதே வீடியோ ஞாபகப்படுத்தி சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு செயலுமா எவ்வளோ கஷ்டமானதாக இருந்தாலும் நல்ல செயலாக இருக்கும் பட்சத்தில் விடாமுயற்சியோட தொடர்ந்து செயல்பட்டோம்னா விஸ்வரூப வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.